அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியான ஹீமோகுளோபின் அளவு அதிகமாக உள்ள முருங்கைக்கீரை சூப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி, ஒரு கப் முருங்கைக்கீரை, 10 நாட்டு வெங்காயம், 10 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 5 நாட்டு வெங்காயம், 5 பல் பூண்டையும் இடித்து வச்சுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், தேவையான அளவு உப்பு. பாத்திரத்தில் உங்களுக்கு எத்தனை கப் சூப் வேணுமோ அத்தனை கப் தண்ணி ஊற்றிக்கோ. நான் இன்னைக்கு ஒரு கப் முருங்கைக்கீரைக்கு 5 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த ஜீரகம், மிளகு, நாட்டு வெங்காயம், பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த கீரையை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டி ஒரு 15 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கீரை வெந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி தனியாக கீரை தனியாக வடிகட்டி வச்சுக்கோங்க. கீரை நல்லா கூல் டவுன் ஆன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி வச்சிருந்த தண்ணியையும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டும் தண்ணியும் நல்லா கொதிச்சு வரணும். மூடி போட்டு கொதிக்க வைக்காதீங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. அது கொதிச்சுக்கிட்டு இருக்க கேப்பில் ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த தாளிப்பை சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை சேர்க்கறதுனால நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஒரு தாளிப்பு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு நம்ம இடித்து வச்சிருந்த நாட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா அது முருகணும். அது நல்லா முருகி வந்த பிறகு இந்த தாளிப்பை சூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பில் ஆட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுவையான சூப் ரெடி. இதை வாரத்தில் ஒரு முறையாச்சும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.